டிக்கெட்டு
இங்க பாருங்க, இதுதான் வந்து அஞ்சு ரதமா.
சி, என்ன இது கெட்டதா?
அங்க பாருங்க,
போலீஸ் இல்ல, அங்கேயே என்ட்ரி எதுவும் வாங்கல.
டிக்கெட் நாற்பது ரூபான்றாங்க.
இதுக்கு வந்து டிக்கெட் நாற்பது ரூபா அஞ்சு ரதத்துக்கு. இந்தா, இங்க பாரு.
எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இங்க இருந்தே பார்த்தாச்சு அஞ்சு ரதத்தை.
இவங்களோட குடும்பம் இங்க பாருங்க, சிங்கம், புலி, யானை, கரடி எல்லாம் உள்ள நிக்குது.
டிக்கெட் இதோ இதோ எல்லாம் அஞ்சு ரதத்தை தான் பாத்துருக்காங்க.
இதுதான் அஞ்சு ரதமா. இவங்க எல்லாம் வெளியே நின்று அஞ்சு ரதத்தை தான் பாத்துன்னு.
ஒரு அஞ்சு ரதம் உள்ள போய்
இன்னொரு அஞ்சு ரதம் காணும். அது அந்த அஞ்சு ரதம் எங்க போச்சுன்னு தெரியல, சுத்தி நிக்குது உள்ள. நான் கார்டனா அந்த அஞ்சு ரதம் எங்கன்னா சுத்தி நிக்குதா பாருண்ணா.
காணுமே.
போய் பார்த்துட்டே வந்துடுறாங்க.
மக்களே, இதுதான் அஞ்சு ரதமா. ஸோ இங்க பாருங்க, இங்க வந்து செம்மையா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க கல்லெல்லாம். ஸோ பாருங்க, பயங்கரமா இருக்குது. பாத்தீங்களா அஞ்சு ரதத்தை? யானை, புலி, இந்த மாதிரி வந்து எல்லாம் இருக்குது. சூப்பரா இருக்கும் அஞ்சு ரதம்.
இறங்கு.